LIC நிறுவனத்தை தனியார் மயமாக்க முயன்று வரும் ஒன்றிய அரசு அந்த நிறுவனத்தின் 13,000 கோடி ரூபாய் பங்குகளை நடப்பு ஆண்டிற்குள் விற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஒன்றிய பாஜக அரசு ஆட்சி பொறுப்பேற்றது முதல் பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு தாரை வார்ப்பதில் தீவிர ஆர்வம் காட்டி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நாட்டின் மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனங்களுள் ஒன்றாக திகழும் LIC நிறுவனத்தை தனியார் மயமாக்க ஒன்றிய அரசு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு LICயின் 3.5% பங்குகளை IPO வாயிலாக விற்பனை செய்தது. LIC நிறுவனம் 96.5% பங்குகளை தற்போது வைத்துள்ள நிலையில் 2027ஆம் ஆண்டு மே மாதத்திற்குள் மேலும் 6.5% பங்குகளை விற்பனை செய்ய ஒன்றிய அரசு திட்டமிட்டுள்ளது. இந்த சூழலில் LIC நிறுவனத்தின் 13,200 கோடி ரூபாய் மதிப்புள்ள பங்குகளை நடப்பு ஆண்டிற்குள் விற்க ஒன்றிய அரசு முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தற்போதைய சந்தை நிலவரப்படி LIC நிறுவனம் 5.85 லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள பங்குகளை வைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. LIC நிறுவனத்தை தனியார் மயமாக்க முயன்று வரும் ஒன்றிய அரசு அந்த நிறுவனத்தின் 13,000 கோடி ரூபாய் பங்குகளை நடப்பு ஆண்டிற்குள் விற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஒன்றிய பாஜக அரசு ஆட்சி பொறுப்பேற்றது முதல் பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு தாரை வார்ப்பதில் தீவிர ஆர்வம் காட்டி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நாட்டின் மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனங்களுள் ஒன்றாக திகழும் LIC நிறுவனத்தை தனியார் மயமாக்க ஒன்றிய அரசு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு LICயின் 3.5% பங்குகளை IPO வாயிலாக விற்பனை செய்தது. LIC நிறுவனம் 96.5% பங்குகளை தற்போது வைத்துள்ள நிலையில் 2027ஆம் ஆண்டு மே மாதத்திற்குள் மேலும் 6.5% பங்குகளை விற்பனை செய்ய ஒன்றிய அரசு திட்டமிட்டுள்ளது. இந்த சூழலில் LIC நிறுவனத்தின் 13,200 கோடி ரூபாய் மதிப்புள்ள பங்குகளை நடப்பு ஆண்டிற்குள் விற்க ஒன்றிய அரசு முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தற்போதைய சந்தை நிலவரப்படி LIC நிறுவனம் 5.85 லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள பங்குகளை வைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது.